ஹாய், எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டிடணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவு. அந்த கனவு உண்மையாலுமே நம்மளோட கனவா இல்லை ஊர் முன்னாடி நம்ம ஒரு வீடை கட்டிடணுங்கிறதா அப்படிங்கிறது தெரியல. அது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நம்ம அந்த டெசிஷன் எடுக்கிறோம். நம்மக்கிட்ட சேவிங்ஸ் இருந்து ஒரு வீடு இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வேற. நம்மக்கிட்ட சேவிங்ஸ் இல்லாமல் லோன் கிடைக்குதுங்கிறதுக்காக லோன் எடுத்து வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அந்த மாதிரி ஒரு டென்யூரில் ஒரு லோன் எடுக்கிறோம். பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் என்னமோ. கடைசியில் அந்த லோனை கட்டுறதுக்காக மாதம் மாதம் படுற பாடு சொல்லவே வேண்டாம். சேவிங்ஸ் இருந்து வீடு கட்டுறது வேறு, சேவிங்ஸ் இல்லாமல் லோனை மட்டுமே டிபெண்ட் பண்ணி வீடு கட்டணுமே அப்படிங்கிறதுக்காக கட்டுறவங்களுக்காக தான் இது. வேலைக்கு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் நீங்கள் போகணும். போயிட்டு இடையில கொஞ்சம் பிரேக் எடுக்கலாம்னு நினச்சாலும் முடியாது. ஏன்னா லோன் கட்டியே ஆகணும், வேலைக்கு போயே ஆகணும். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அந்த வீடு வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சொந்தம் ஆகும்போது ஒரு ஐம்பது வயசு ஆகிடும் நம்மளுக்கு. இந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா நம்ம அந்த வீட்டில் எத்தனை வருஷம் இருப்போம்? மிஞ்சி போனால் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம், சரி இருபது வருஷம், இவ்வளோதான் இருப்போம். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் நம்ம ஃபோட்டோ இருந்தாலே அதிசயம்தான். மிஞ்சி போனால் உங்கள் குழந்தைங்க ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் அதுவும் இருக்காது. இதுக்காக ஏன் உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக லோன் கட்டுறீங்க? சேவிங்ஸ் இருந்து வீடு பண்ணுறது வேறு, சேவிங்ஸ் இல்லாமல் வீடு வேணுங்கிறதுக்காக லோன் எடுக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனே கிடையாது. அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. அந்த லோன் கட்டுற காசை நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சேவிங்ஸ் உங்களுக்கு பண்ணிங்கன்னா உங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜில் உங்கள் குழந்தைங்க உங்களை பார்த்துக்காட்டி கூட நல்ல ஒரு காசு வச்சுருப்பீங்க. அதை வச்சு நீங்கள் ஜாலியாக வாழ்ந்துட்டு போகலாம். பாருங்கள்.